தேசிய இளைஞர் தினமான சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாளில் அன்னாருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். இந்தியாவில் மாபெரும் ஆன்மீக செய்தியை மேற்கத்திய உலகிற்கு எடுத்துச் சென்றவர் விவேகானந்தர் என்றும், நாட்டு மக்களிடையே அவர் ஒரு புதிய தன்னம்பிக்கையை ஏற்படுத்தினார் என்றும் குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார். இளைஞர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தி மனித குலத்திற்கு சேவை செய்ய விவேகானந்தர் ஊக்கமளித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய இளைஞர் தினமான சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாளை நினைவுகூரும் வகையில் இன்று புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் வளர்ச்சியடைந்த இந்தியா இளம் தலைவர்கள் உரையாடல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இதில் பிரதமர் narendramodi பங்கேற்று நாடு முழுவதிலும் இருந்து பங்கேற்க உள்ள மூவாயிரம் இளம் தலைவர்களுடன் கலந்துரையாடுகிறார். விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் திட்டத்தின் இறுதிக்கட்ட பணி தீவிரமடைந்துள்ள நிலையில் இடைவெளி பதினைந்து மீட்டரிலிருந்து மூன்று மீட்டராக குறைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் நேற்று வரை அறுபத்தி ஏழு சதவீதம் நிறைவு பெற்றுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாநிலம் முழுவதும் முப்பத்தி நான்காயிரத்து எழுநூற்று தொன்னூற்று மூன்று நியாய விலைக் கடைகளில் இரண்டு கோடியே இருபது லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஐந்து அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள், இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்போருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் மீனவர்கள் எட்டு பேர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் நேற்று மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். அதில் இரண்டு விசைப்படகுகளையும் அதிலிருந்த எட்டு மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் பிடித்து சென்றனர். காங்கேசன்துறை கடற்படை முகாமில் வைக்கப்பட்டுள்ள அவர்கள் விசாரணைக்கு பிறகு அந்நாட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். சென்னையிலிருந்து சிறப்பு பேருந்துகள் மூலம் கடந்த இரு தினங்களில் மொத்தம் நான்கு லட்சத்து பன்னிரெண்டாயிரம் பேர் சொந்த ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகைக்கான விடுமுறை நேற்று தொடங்கியது. பொங்கலை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு செல்வோருக்காக சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட தலைநகரங்களிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. புதுச்சேரியில் இன்று முதல் இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சாலை விபத்துகளில் உயிரிழப்புகளை தடுக்க இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி புதுச்சேரியில் ஹெல்மெட் அணியாமல் சென்றால் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்பிள் நிறுவன இணை நிறுவனர் மறைந்த ஸ்டீவ் ஜாப்ஸ் மனைவி லாரன் பாவெல் பிரயாக்ராஜில் நாளை தொடங்க உள்ள மகா கும்பமேளாவில் பங்கேற்க இந்தியா வந்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் நகரின் திரிவேணி சங்கமத்தில் இந்த ஆண்டு மகா கும்பமேளா நாளை தொடங்கி அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறுகிறது.
கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் தில்லி கடமை பாதையில் குடியரசு தின ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. வரும் இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தின விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. குடியரசு தின அணிவகுப்பிற்கான ஒத்திகை நிகழ்ச்சி கடந்த சில நாட்களாக தில்லி கடமை பாதையில் நடைபெற்று வருகிறது. இந்திய வானிலை ஆய்வு மையம் தொடங்கப்பட்டு வரும் பதினைந்தாம் தேதியுடன் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றன. இதனையொட்டி தில்லி ஜவஹர்லால் நேரு விளையாட்டு அரங்கில் வானிலைக்கான ஓட்டம் என்ற பெயரில் விழிப்புணர்வு ஓட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் பழமை வாய்ந்த கனகவள்ளி தாயார் சமேத ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் யானை காந்திமதி உடல்நலக்குறைவால் உயிரிழந்தது. ஐம்பத்தி ஆறு வயதான இந்த யானைக்கு மருத்துவ குழுவினர் தீவிர சிகிச்சை அளித்து வந்தனர். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி யானை காந்திமதி உயிரிழந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நயினார் பிள்ளை என்பவரால் இந்த யானை கோயிலுக்கு நன்கொடையாக அளிக்கப்பட்டது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் பரவி வரும் காட்டுத்தீ மேலும் தீவிரமடைந்துள்ள நிலையில் அடர் புகை காரணமாக மருத்துவ அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரையொட்டிய வனப்பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீயில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினாறாக உயர்ந்துள்ளது. இந்தியா அயர்லாந்து இடையிலான இரண்டாவது ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டி குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டில் தொடங்கியுள்ளது. முதல் ஒருநாள் போட்டியில் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்திய அணி தொடரில் ஒன்றிற்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது.